கடவுளிடம் பக்தி கொண்ட ஒருவன் தான் கடவுளை உணர முடியாததால் அது குறித்து கேட்க ஒரு மகானிடம் சென்றான். அவன் கடவுள் எங்கு இருப்பார், எப்படி இருப்பார், அவரை உணர்வது எப்படி என்று அந்த மகானிடம் அவர் கேட்டார். அதற்கு அந்த மகான், கடவுள் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்துள்ளார், சர்வ ஞானம் பெற்று அழியாத பேரும் நிறைந்த வடிவம் தான் கடவுள். அதற்கு பக்தர், அப்படியானால் ஏன் என்னால் உணர முடியவில்லை என்று வினவினார் அந்த பக்தர். அதற்கு அந்த மகான் மிக அழகாக, உன் எண்ணங்களில் அவர் இருக்கிறார், ஆனால் உன் எண்ணம் உலகத்தில் நடக்கும் விஷயங்கள் சூழ்ந்திருப்பதால் அவரை உணர முடியவில்லை என்று பதிலளித்தார் அந்த மகான். இப்படி பல வழிகளில் அந்த மகான் உண்மையை புரிய வைக்க முயன்றார். ஆனால் அந்த பக்தரோ அதை புரிந்து கொள்ள முடியாமல் தவித்தார். இறுதியாக அந்த பக்தரை ஹரித்வாருக்கு செல்லும்படி அந்த மகான் கூறினார். அங்குள்ள கங்கை நதியில் ஒரு அபூர்வமான வண்ணத்தை கொண்ட ஒரு மீன் இருக்கின்றது என்று சொன்னார். மேலும் மனிதர்கள் போலவே பேசும் குரல் அதற்கு இருப்பதால் உன் கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் என்று சொன்னார் அந்த மகான். உடனடியாக மகானின் பாதங்களில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று ஹரித்துவாருக்கு புறப்பட்டார் அந்த பக்தர். அபூர்வமான மீனின் வருகைக்கு காத்துக் கொண்டிருந்தார். அந்த சமயம் கடவுள் எங்கிருக்கிறார், எப்படி அவரை உணர முடியும் என்ற கேள்விகளை கேட்டுக்கொண்டே உட்கார்ந்திருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த மீன் அங்கு வந்தது. எங்கிருந்து வந்திருக்கிறாய் என்று கேட்டது அந்த மீன். அதற்கு அந்த பக்தர், மகான் ஒருவர் உன்னிடமிருந்து கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள அனுப்பி வைத்தார் என்று கூறினார் அந்த பக்தர். அதற்கு அந்த மீன், எனக்கு ஏழு நாட்களாக ஒரே தாகம், எங்கு தண்ணீர் கிடைக்கும் என்று கேட்டது. அதற்கு பக்தர், பைத்தியக்கார மீனே, வலது இடது மேலே கீழே என்று எல்லா பக்கங்களிலும் தண்ணீர் தானே என்று பதிலளித்தார் அந்த பக்தர். நீ தேடிக்கொண்டிருக்கும் கடவுளும் அப்படித்தான் எல்லா பக்கங்களிலும் இருக்கின்றார் என்று மிக அழகாக கூறலாயிற்று. அந்த பதிலை கேட்டு திருப்தி அடைந்த போதிலும் ஒரு சந்தேகத்தை முன்வைத்தார் அந்த பக்தர். அப்படியானால் கடவுளை உணர முடியாமல் ஏன் இப்படி தவிக்கின்றேன் என்றார் பக்தர். அதற்கு அந்த மீன், இதே கேள்வித்தான் எனக்கும், தண்ணீரால் சூழ்ந்திருக்கும் எனக்கு ஏன் தாகம் தணியவில்லை என்பது அந்த மீன். மீனின் வடிவமைப்பு குறித்து அந்த பக்தன் நன்கு அறிந்திருந்தான். ஆகையால் மீன் எப்படி நீந்தால் அதன் வாயில் தண்ணீர் சென்று அதன் தாகம் தணியும் என்பதை அவன் மீனிற்கு எடுத்துரைத்தான். உடனே மீன் சொன்னது, எப்படி நீந்தினால் என் தாகம் தணியும் என்று நீங்கள் கூறியது போல கடவுளை உணர நீங்கள் முயற்சி செய்தால் நீங்கள் கடவுளை உணரலாம். ஆசைகளை திசை திருப்பி கடவுளின் மேல் செலுத்த வேண்டும். உலக விஷயங்கள் மேல் இருக்கும் எண்ணங்களை கடவுள் மேல் திருப்பினால் கவலைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பக்தரும் அப்படியே செய்து உண்மையை புரிந்து கொண்டார். இதில் என்ன நீதி? கடவுளை அடைய வேண்டும் என்றால் எண்ணங்களை அவர் மீது செலுத்த வேண்டும். எல்லா படைப்புகளிலும் அவரை உணர்ந்து வாழ வேண்டும்.